அன்பு உறவுகளுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய காணொளி நம்முடைய வேளாண்குடி உறவுகளை பற்றிய இலக்கியங்கள் எத்தனை இருக்கிறது என்பதுதான் இந்த காணொளி முழுமையாக அலசுகிறது. பள்ளு இலக்கியங்கள் என்று சொன்னால் எத்தனை வகையான பள்ளு இலக்கியங்கள் இருக்குது என்று படித்தவர்களுக்கு தெரியும், இலக்கியம் படித்தவர்களுக்கு தெரியும். ஆனால் முழுமையாக நம்முடைய உறவுகளுக்கு இந்த இலக்கியங்கள் பெயர்கள் எல்லாம் தெரியாது. அதை தெரிந்து கொள்வதற்குத்தான் இந்த காணொளி. முழுமையாக தொடர்ந்து இணைந்திருங்கள், முழுமையாக இந்த காணொளியை பாருங்கள். நம்முடைய சேனலுக்கு ஆதரவு தராதவர்கள் தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். இந்த காணொளியை மற்றவர்களுக்கும் பகிர்ந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏனால் பள்ளு இலக்கியங்கள் என்பது எத்தனை இருக்கிறது என்று நிறைய பேருக்கு தெரியாது, அதான் உண்மையும் கூட. ஆனால் இந்த காணொளியில் நம்முடைய நம்முடைய உறவுகளுக்கு நம்முடைய உறவுகளை பற்றிய இலக்கியங்கள் எத்தனை இருக்கிறது என்பதுதான் இந்த காணொளி. வாங்க, அந்த இலக்கியங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். அம்பலப்பள்ளு ஆசிரியர் பெயர் அறியவில்லை. ஆகவராமன் பள்ளு, ராசநகர் பள்ளு என்ற ராசைப்பள்ளு ஆசிரியர் கவி குஞ்சர பாரதியார். இரும்புலி பள்ளு ஆசிரியர் பெயர் அறியவில்லை. உரிமை நகர் பள்ளு இதற்கும் ஆசிரியர் பெயர் அறியவில்லை. ஈரோடை ஐயனாரப்பன் பள்ளு, ஈரோடை பள்ளு, எட்டயபுர பள்ளு அல்லது தென் இளசை பள்ளு ஆசிரியர் முத்துப்புலவர். ஏசர் பள்ளு ஆசிரியர் திருவிடங்கன் மாரிமுத்து பிள்ளை. ஏம்பல் முத்தையா சாமி பள்ளு ஆசிரியர் மாபாடி கோட்டை அப்புசாமி புலவர். ஏழு நகர் வணிகர் பேரில் மோகனப்பள்ளு ஆசிரியர் பெயர் அறியவில்லை. ஏழு நகரத்தார் பேரி பள்ளு ஆசிரியர் நாடகம் கடிகை புலவர். ரங்கநாயகர் பள்ளு இதற்கும் ஆசிரியர் பெயர் அறியவில்லை. அடுத்து கஞ்சமி செட்டியார் பள்ளு ஆசிரியர் சின்னத்தம்பி வாத்தியார். கட்டி மகிபன் பள்ளு நைனாசல வரதன். கண்ணுடையம்மன் பள்ளு ஆசிரியர் முத்துக்குட்டி புலவர். கதிரைமலை பள்ளு ஆசிரியர் பெயர் அறியவில்லை. கழுகுமலை பள்ளு ஆசிரியர் எட்டயபுரம் ஆ கருத்த முத்துப்பிள்ளை. கன்னிவாடி ஜமீன்தார் பள்ளு ஆசிரியர் காளி ராமசாமி புலவர். குருகூர் பள்ளு என்ற பராங்குச பள்ளு ஆசிரியர் ஆழ்வார் திருநகரி சடகோப புலவர். குற்றால பள்ளு ஆசிரியர் பெயர் அறியவில்லை. கூடற் பள்ளு ஆசிரியர் பெயர் அறியவில்லை. கொடுமலூர் பள்ளு ஆசிரியர் முதுகுளத்தூர் நல்ல வீரப்ப பிள்ளை. கொடுமுடி பள்ளு ஆசிரியர் பெயர் அறியவில்லை. கோட்டூர் பள்ளு வெள்ளைய புலவர் ஆசிரியர் வந்து வெள்ளைய புலவர். சங்கிலி வீரபாண்டிய வன்னியனார் பள்ளு ஆசிரியர் நகரம் முத்துச்சாமி கவிராயர். சாத்துடையான் பள்ளு ஆசிரியர் நல்ல வீரப்ப பிள்ளை. சாமத்தூர் மாவராணைய சுபேந்திரன் பள்ளு ஆசிரியர் மோசுக்குடி குப்பன புலவர். சாமிநாத பள்ளு ஆசிரியர் சிவபெருமாள் கவி. சிங்காபுரி பள்ளு ஆசிரியர் அரிகர புத்திர கவிராயர். சிவகங்கை மருதப்பன் சேர்வைக்காரர் பள்ளு ஆசிரியர் சிங்கவனம் சுப்பிரமணிய பாரதி. சிவசைல பள்ளு ஆசிரியர் ஆழ்வார் குறிச்சி அருணாச்சல கவிராயர். சீர்காழி பள்ளு சீர்காழி சிதம்பரநாத முனிவர். ஸ்ரீரங்க ராயன் பள்ளு ஆசிரியர் பெயர் அறியவில்லை. சுவாமிநாத பூபதி பள்ளு ஆசிரியர் பெயர் அறியவில்லை. செங்கோட்டு பள்ளு ஆசிரியர் பொன்னு செல்லையா. செண்பகராமன் பள்ளு புனித இஞ்சா இஞ்சாசியர். செண்பக காளிங்கராயன் பள்ளு ஆசிரியர் பெயர் அறியவில்லை. சேமூர் பள்ளு முருகநாதர். சேற்றூர் பள்ளு ராசபாளையம் சங்கரமூர்த்தி கவிராயர். ஞான சித்தர் பள்ளு ஆசிரியர் வேலாயுத சாமி. ஞானப்பள்ளு ஆசிரியர் தெல்லிப்பழை பேதரு புலவர். தஞ்சை பள்ளு ஆசிரியர் பெயர் அறியவில்லை. தண்டிகை கனகராயன் பள்ளு ஆசிரியர் மாவை சின்னக்குட்டி புலவர். தரும சாத்தா பள்ளு ஆசிரியர் கவி குஞ்சர பாரதி. தியாகராச பள்ளு ஆசிரியர் அருணாச்சல புலவர். தியாகசேகர் பள்ளு ஆசிரியர் சுப்பிரமணியதாசர். திருக்குற்றால பள்ளு ஆசிரியர் பெயர் அறியவில்லை. திருக்கோட்டியூர் பள்ளு ஆசிரியர் பெயர் அறியவில்லை. திருச்சுழியல் துணை மாலையம்மை பள்ளு ஆசிரியர் பெயர் அறியவில்லை. திருச்செந்நிற பள்ளு ஆசிரியர் பெயர் இதற்கும் அறியவில்லை. திருநீலகண்டன் பள்ளு ஆசிரியர் பெயர் இதற்கும் அறியவில்லை. திருப்புடை மருதூர் பள்ளு ஆசிரியர் பெயர் அறியவில்லை. பாருங்க எவ்வளவு நூல்கள் வந்து இருக்குது அப்படின்னு பாருங்க. இன்னமும் நிறையா இருக்குது, சொல்கிறேன் பாருங்க. திருப்புவன வாயிற் பள்ளு ஆசிரியர் சர்க்கரை புலவர். திருமக்கா பள்ளு ஆசிரியர் கே எம் அகமது முகையதீன். திருமலை முருக பள்ளு ஆசிரியர் பெரியவன் கவிராயர். திருவாரூர் பள்ளு என்ற ஞானப்பள்ளு கமலை ஞானப்பிரகாசர் ஆசிரியர். திருவிடை மருதூர் பள்ளு ஆசிரியர் பிரான்மலை வெளிமங்கை பாகக் கவிராயர். திருவேட்டை நல்லூர் ஐயனார் பள்ளு ஆசிரியர் பொன் சுப்பிரமணிய நாவலர். தில்லை பள்ளு ஆசிரியர் தில்லை விடங்கன் மாரிமுத்து பிள்ளை. தென்காசி பள்ளு ஆசிரியர் பெயர் அறியவில்லை. தென்காசை பள்ளு ஆசிரியர் ராமநாத கவிராயர். நரசிங்க பள்ளு ஆசிரியர் பெயர் அறியவில்லை. நல்ல நங்கூர் சின்னன் நல்ல நங்கன் பள்ளு ஆசிரியர் பெயர் அறியவில்லை. நாவாளி பள்ளு கதிர்காமர் ஆசிரியர் பெயர் அறியவில்லை. நாவலியூர் வன்னிய சேகரன் பள்ளு ஆசிரியர் நாவலியூர் சோமசுந்தர பள்ளு நெல்லை பள்ளு சிதம்பர தொண்டைமான், பழனியப்ப செட்டியார் பள்ளு ஆசிரியர் பெயர் அறியவில்லை. பழனி வடிவேலர் பள்ளு ஆசிரியர் பெயர் அறியவில்லை. பராளை விநாயகர் பள்ளு ஆசிரியர் யாழ்ப்பாணத்து நல்லூர் சின்னத்தம்பி புலவர். புதுவை பள்ளு புதுவை பொன்னு செட்டியார். பெருநாழி வில்லியனை தேவர் பள்ளு ஆசிரியர் முதுகுளத்தூர் புலவர். பொய்கை பள்ளு ஆசிரியர் கடிகை அங்கமுத்து புலவர். போடி நாயக்கனூர் பள்ளு ஆசிரியர் பெரியகுளம் செந்தூர் பொட்டு கவிராயர். போரு பள்ளு ஆசிரியர் பெயர் அறியவில்லை. மன்னார் மோகனப்பள்ளு தத்த கவிலிங்க ஐயர் ஆசிரியர் பெயர் அறியவில்லை. மாந்தை பள்ளு ஆசிரியர் சிதம்பர தாண்டவ மதுரகவியார். மாதுவை பள்ளு ஆசிரியர் பாலசுப்பிரமணிய கவிராயர். முக்கூட்டு பள்ளு ஆசிரியர் பழனிசாமி பிள்ளை. முக்கூடற் பள்ளு என்னாயின புலவர். முதலிக்காம காமிண்டன் பள்ளு ஆசிரியர் பேரூராதின சுவடியன் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. மோரூர் நல்ல புள்ளியம்மன் பள்ளு ஆசிரியர் பெயர் அறிய இயலவில்லை. வடகரை பள்ளு கடிகைமுத்து புலவர். விநாயகர் பள்ளு ஆசிரியர் பெயர் அறியவில்லை. வேதாந்த பள்ளு ஆவுடை அக்காள் வேளாளர் பள்ளு எட்டயபுரம் ஆ கருத்தமுத்து பிள்ளை. வைசிய பள்ளு சங்கரமூர்த்தி புலவர். வையாபுரி பள்ளு என்ற பழனி பள்ளு வேலச்சின்னோ வைய வையன். தென் புதுவைப்பதி தேவாங்க பள்ளு ஆசிரியர் பெயர் அறிய இயலவில்லை. வைத்திய பள்ளு ஆசிரியர் பெயர் அறியவில்லை. திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டை வேலாயுத அடிகள் பள்ளு ஆசிரியர் பெயர் அறியவில்லை. தம்பிலுவிற் பள்ளு மொட்டை வேலாய போடியார் என்று சொல்லக்கூடிய இத்தனை பள்ளு இலக்கியங்கள் நம்முடைய தமிழ் இலக்கியங்களிலே இருக்கிறது. எவ்வளவு பெரிய வாழ்வியலை உள்ளடக்கியதாக இந்த வேளாண்குடி உறவுகளுக்கு இருக்கு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒரு இலக்கியங்கள் எல்லாம் இந்த.